தமிழகத்தில் பாஜக டெபாசிட் இழக்கும் என மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் அரசியல் தலைமைக்குழு உறுப்பினர் ஜி.ராமகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். வடசென்னை நாடாளுமன்ற தொகுதி திமுக வேட்பாளர் கலாநிதி வீராசாமியை ஆதரித்து திருவொற்றியூரை அடுத்த எர்ணாவூர் மார்க்கெட் பகுதியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் அரசியல் தலைமைக்குழு உறுப்பினர் ஜி.ராமகிருஷ்ணன் பங்கேற்று பேசினார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், ஒப்புகை சீட்டை எண்ணிய பிறகே வாக்குப்பதிவு இயந்திரத்தில் பதிவான வாக்குகளை எண்ண வேண்டும் என உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டிருப்பதாக தெரிவித்தார்.
விவரங்கள் வெளிவந்த பிறகு உலகமாக ஊழல் பாஜக கட்சியும் நிரூபணமாயிருக்கு. ஆகவே அவர் மீண்டும் வெற்றி பெற முடியாது, பாஜக வெற்றி பெற முடியாது. குறைந்தபட்சம் சொல்லி போனா உங்களுக்கு வந்து 200 சீட்டு கூட கிடைக்காது. இந்தியா கூட்டணி வெற்றி பெறும் என்பதை நான் சொல்ல விரும்புகிறேன். தமிழ்நாட்டு மக்கள் வாக்காளர்கள் ரொம்ப விழிப்புணர்வு உள்ளவர்கள். இந்த தமிழகத்தை வஞ்சித்த பாஜக 8 மாவட்டங்களில் வெள்ளத்தால் கடுமையாக பாதிக்கப்பட்ட போது ஒரு பைசாவும் நிதி கொடுக்காத பாஜக அரசு, நீட்டுக்கு விதிவிலக்கு அளிக்காத பாஜக அரசு என்ற பின்னணியில் தமிழ்நாட்டில் யாரு பிரச்சாரம் செய்தாலும் பாஜகவுக்கு அநேகமாக அவங்க போட்டியிடும் தொகுதியில் டெபாசிட் கூட கிடைக்காதுன்றதான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சொல்ல விரும்புகிறேன்.